Hello friends, welcome to Samsugi home. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நம்ம ரொம்ப வித்தியாசமான ஒரு டாபிக் தான் பார்க்க போகிறோம். ஒரு விஷயம் சொல்லுவாங்க, யாரோட வாக்குவாதத்துக்கு வேணும்னாலும் நம்ம பஞ்சாயத்து பண்ண போகலாம். ஆனால் இந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டாங்க அப்படின்னா அதுக்கு இடையில பஞ்சாயத்து பண்ணுறதுக்கு போகவே கூடாது. ஏன்னா நீ எனக்கு வேண்டவே வேண்டாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அடுத்த செகண்டே எல்லாமே நீ தான் அப்படின்னு சொல்லி முடிச்சிருவாங்க. என்னடா இப்படி சண்டை போட்டுட்டு இருக்கிறாங்களே, இதெல்லாம் சமாதானப்படுத்தவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி பார்க்குறதுக்குள்ள அரை மணி நேரத்தில் ரெண்டு பேரும் சந்தோஷமாக எங்கேயாவது வெளியே போகலாம் அப்படின்னு ஜாலியாக கிளம்பிட்டு இருப்பாங்க. இதுதான் கணவன் மனைவி உறவு. ஆனால் இந்த ஆச்சரியமான உறவில் கூட சில நேரங்களில் அவர் என்ன புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறாரு அப்படின்னு சில லேடிஸ் சொல்கிறத கேட்டிருப்போம். அந்த மாதிரி ஏதாவது மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தது அப்படின்னா அதையெல்லாம் விட்டுட்டு எப்படி ரொம்ப அண்டர்ஸ்டாண்டிங்காக லைஃப்பை லீட் பண்ணுறது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோ வழியாக பார்க்க போகிறோம். இதுக்காக லேடிஸ் எதுலெல்லாம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் லேடிஸ் ரொம்ப ரெஸ்பான்சிபிளாக இருக்கணும். தன்னோட மனைவி ரொம்ப பொறுப்பானவங்களாக இருக்கிறாங்க அப்படின்னு நினைக்கும் போதே கண்டிப்பாக நம்ம மேலே ஒரு ரெஸ்பெக்ட் வச்சுருப்பாங்க. ஏதோ கடமைக்கு செய்கிறோம் ஏனோ தானோன்னு வேலைகளை செய்யாமல் எல்லாத்துலேயுமே ஒரு பொறுப்போடு இருந்தோம், ரொம்ப கவனமாக இருக்கிறோம் அப்படின்னு தெரியும் போது நிஜமாவே பெருமையாக தான் நினைப்பாங்க. எந்த வேலையும் அந்த கரெக்ட் டைமுக்கு செஞ்சு முடித்தோம் அப்படின்னா எல்லா வேலையிலையும் என்னோட ஒய்ஃப் ரொம்ப பர்ஃபெக்டாக இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி நினச்சிப்பாங்க. எல்லாத்தையும் சலிச்சுக்கிட்டு சோம்பேறித்தனத்தோடு வேலை பார்க்காம வேகமாக சுறுசுறுப்பாக வேலையை முடித்தோம் அப்படின்னா நம்மளை பார்த்து தான் குழந்தைங்களும் கற்றுப்பாங்க. கணவருமே நம்ம மேலே தனியாக ஒரு மரியாதை வச்சுருப்பாங்க. வீட்டில் நமக்குன்னு சில கடமைகள் இருக்கும். நம்மளோட கடமைகளை சரிவர கரெக்டாக செஞ்சிட்டோம் அப்படின்னா அதுவே நிறைய பிரச்சனைகளை தடுத்துரும். தன்னோட கடமைகளை கரெக்டாக செய்கிற ஒருத்தர்கிட்ட போய் நம்ம எந்த கொஸ்டினும் பண்ண முடியாது பார்த்தீங்களா? அந்த மாதிரி தான் அந்த மாதிரி தான் நம்மளோட பொறுப்புகள் நம்மளோட கடமைகளில் நம்ம ஒழுங்காக இருந்தோம் அப்படின்னா நம்மளை எந்த கேள்வியும் கேட்க முடியாது. அடுத்ததாக கணவருக்குன்னு சில விருப்பங்கள் இருக்கும், அவருக்கு பிடிச்ச சில விஷயங்கள் இருக்கும். அதெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு நம்ம ஆர்டர்லாம் போட முடியாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விருப்பமான விஷயங்கள் இருக்கும் தானே. அது நம்மளை எந்த தொந்தரவும் பண்ணலை அப்படிங்கிற வரைக்கும் எல்லாமே ஓகே தான். சில பேருக்கு கொஞ்ச நேரம் கிரிக்கெட் பார்க்குறது பிடிக்கும், சில பேருக்கு மூவி பார்க்குறது பிடிக்கும், சில பேர் சாங்ஸ் கேட்குறது பிடிக்கும். இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அந்த மாதிரி அவருக்கு பிடிச்ச விஷயங்களை செய்யும்போது அதை இடையூறு பண்ணுற மாதிரி நம்ம இதை செய்யக்கூடாது அப்படின்னு ஆர்டர்லாம் போடக்கூடாது. நமக்கு பிடிச்ச விஷயங்கள் இருக்கிற மாதிரி அவங்களுக்கு பிடிச்ச விஷயங்களும் சில இருக்க தான் செய்யும். சில பேருக்கு கணவர் வீட்டு ரிலேட்டிவ்ஸ் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது ரொம்பவே பிடிக்கும். அந்த மாதிரி விஷயங்களை செய்யும்போது நம்ம அதை அவாய்ட் பண்ண சொல்லக்கூடாது. ஒவ்வொருத்தருக்கும் மனசுக்கு சந்தோஷம் கொடுக்குற சில விஷயங்கள் இருக்க தான் செய்யும். அதை வந்து நம்ம தடுத்தோம் அப்படின்னா அவங்களுக்கு நம்ம மேலே வெறுப்பு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. மேக்ஸிமம் லேடிஸ் வந்து அந்த மாதிரி பண்ண மாட்டாங்க. பட் சில பேர் வந்து நிஜமாவே ஆர்டர் போடுறாங்க, நீங்கள் இதை செய்யக்கூடாது, அங்கே போகக்கூடாது, இங்கே போகக்கூடாது அப்படின்லாம். ஸோ அவங்களுக்கு வந்து இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மொத்தத்தில் அவருக்கு பிடிச்ச விஷயங்களுக்கும் நம்ம கொஞ்சம் ஒரு ப்ரையாரிட்டி கொடுக்கணும், அவ்வளோதான். அடுத்து கணவர் எப்படி நம்மளை மதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறோமோ அதே மாதிரி நம்மளும் கணவர் மேலே நிறைய மரியாதை வச்சுருக்கணும், அவரோட செயல்களை மதிக்கணும். வெளியிடங்களில் வந்து வீட்டில் எப்படி வேணாலும் இருக்கலாம், ஆனால் வெளியிடங்களில் வந்து நம்ம கொஞ்சம் மரியாதையாக நடந்துக்கணும். அந்த இடங்களில் வீட்டில் இருக்கிற மாதிரியே நம்ம பிஹேவ் பண்ணோம் அப்படின்னா அவங்களுக்கு கோபம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது வீட்டில் ஏதாவது தப்பு பண்ணும்போது நம்ம திட்டுவோம். அதே மாதிரி வெளியிடங்களில் அந்த மாதிரி நடக்கும்போது டக்குன்னு நம்ம வந்து திட்டக்கூடாது. அந்த மாதிரி வெளியிடங்களில் கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது தான் நல்லது. நம்மளும் வெளியிடங்களில் ஏதாவது தப்பு பண்ணோம் அப்படின்னா கணவர் நம்ம மேலே கோபப்பட்டால் நமக்கு கோபம் வரும் தானே. அந்த மாதிரி தான் வீட்டில் இருக்கிற மாதிரியே நினச்சிட்டு வெளியிடங்கள்லையும் மரியாதை குறைவாக நடக்கக்கூடாது. அதே மாதிரி அவரோட சொந்தக்காரங்க மத்தியிலையோ இல்லை நம்மளோட சொந்தக்காரங்க மத்தியிலையோ அவரை விட்டு கொடுத்து பேசக்கூடாது. அதாவது அவர் ஏதாவது செஞ்ச தப்பெல்லாம் அந்த டைமில் சொல்லி மற்றவங்க முன்னாடி அவரை வந்து தரக்குறைவாக பேசுகிறது இந்த மாதிரி பண்ணோம் அப்படின்னாலும் நம்ம மேலே வெறுப்பு வர்றதுக்கு காரணமாக இருக்கும். மொத்தத்தில் கணவர் வேற நம்ம வேற கிடையாது, ரெண்டு பேருமே ஒன்று தான். ரெண்டு பேரும் சேர்ந்தாதான் ஒரு குடும்பமே. அவரை விட்டு கொடுத்து பேசுகிறீங்க, தரக்குறைவாக பேசுகிறீங்க அப்படின்னா அதில் அவரோட இது மட்டும் குறையிறது இல்லை, உங்களோட மரியாதையும் சேர்ந்து தான் குறையும். அடுத்து வந்து கணவர் கோபமாக இருக்கும்போது ஆர்கியூ பண்ணுறது, திரும்ப திரும்ப ஆர்கியூ பண்ணிகிட்டே இருந்தோம் அப்படின்னா திரும்ப திரும்ப அது வந்து பெருசாகிட்டே தான் இருக்கும். ஏன்னா கோபத்தில் இருக்கிற ஒருத்தர்கிட்ட என்ன சொன்னாலும் அவருக்கு புரிய போகிறது கிடையாது. கோபமாக இருக்கும்போது என்ன பண்ணுறோங்கிறதே தெரியாது. நம்ம ரெண்டு வார்த்தை சொல்ல, அவர் நாலு வார்த்தை சொல்ல, திரும்ப நம்ம எட்டு வார்த்தை சொல்ல அப்படின்னு அது பெருசாகிட்டே இருக்கும். இப்போ ஒருத்தர் கோபமாக இருக்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சால் ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தர் கண்டிப்பாக விட்டு கொடுக்கணும். ஒருத்தர் கோபமாக இருந்து கத்தும்போது ஒருத்தர் அமைதியாக தான் இருந்தாகணும். திரும்ப கோபத்தில் கத்தி கத்தி எவ்வளோ நேரம் தான் கத்த முடியும்? திரும்ப அவங்களே அமைதியாயிருவாங்க. அதுக்கப்புறம் யோசித்து பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் தான் விஷயமே தெரியும். திரும்ப அவங்களே வந்து சாரி கேட்குறது கூட வாய்ப்பு இருக்குது. நம்ம இவ்வளோ கோபப்பட்டதுக்கப்புறம் கூட பொறுமையாக இருந்திருக்கிறாங்களே அப்படின்னு ஆச்சரியமும் படுவாங்க. அதுக்காக எல்லா நேரத்துலையும் பொறுமையாக இருக்கணும் அப்படின்னு இல்லை. அந்த சண்டையை ரொம்ப பெருசாக்காமல் ஒரு லெவலோடு நிறுத்துறதுக்கு பழகிக்கணும். நிலைமை கைமீறி போகும்போது ஒருத்தர் சைலண்ட் ஆகிட்டோம் அப்படின்னா அது அப்படியே ஆஃப் ஆயிரும். அடுத்து சில பேர் வந்து எதுக்கெடுத்தாலும் எந்த சண்டை வந்தாலுமே உடனே அந்த வீட்டு சொந்தக்காரங்களை தான் இழுப்பாங்க. உங்கள் வீட்டு சொந்தக்காரங்கெல்லாம் இப்படி அப்படின்னு. அது வந்து ரொம்ப கோபத்தை அதிகப்படுத்தும். பொதுவாகவே அவங்க வீட்டு ரிலேட்டிவ்ஸை குறை சொல்கிறோம் அப்படின்னாலே நம்ம மேலே ஒரு வெறுப்பு வந்துடும். இவ எல்லாத்துக்கும் குறை சொல்லிகிட்டே தான் இருப்பா அப்படிங்கிற மாதிரி ஆயிரும். ஏன்னா அவங்களெல்லாம் நம்ம டெய்லி பார்க்க போகிறது கிடையாது. நம்ம ஏதாவது ஃபங்க்ஷன் அப்படின்னா அந்த டைமில் மீட் பண்ணுவோம், பேசுவோம், அவ்வளோதான். ஆனால் டெய்லி தினந்தோறும் கூடவே இருக்க போகிறது நம்மளோட ஹஸ்பண்ட் தான் இல்லைங்களா? அதனால வேறு நாலு பேரை பற்றி பேசி பேசி நம்ம இதுக்கு ரெண்டு பேரும் சண்டை போடணும். அடுத்ததான் நடந்து முடிஞ்ச பழைய விஷயங்களை பற்றியே பேசி பேசி அதை ஒரு ஆர்கியூமெண்ட்டாக எப்போவுமே கொண்டு வரக்கூடாது. முடிஞ்சது முடிஞ்சது அப்படின்னு விட்டுற வேண்டியது தான். சில பேர் பழைய விஷயங்கள் எப்போவோ நடந்த விஷயங்களெல்லாம் இப்போ இழுத்து போட்டு அதை ஒரு குத்தி குத்தி பேசிகிட்டே இருப்பாங்க. அது நிஜமாவே ரொம்ப மனசுக்கு கஷ்டமாக இருக்கும். ஏன்னா அதெல்லாம் மன்னிச்சு மறந்து விட்டுட்டாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிற நேரத்தில் திரும்ப திரும்ப ஞாபகப்படுத்திட்டு இருந்தீங்க அப்படின்னா இன்னும் ஞாபகத்தில் வச்சுருக்கிறாங்களே அப்படின்னு அதுவே நம்ம ரெண்டு பேருக்குள்ள ஒரு பெரிய டிஸ்டன்ஸை கொண்டு வந்துடும். முடிஞ்சு போன விஷயங்களை பற்றி பேசி எந்த பிரயோஜனமும் இல்லை. அது எப்போவோ நடந்து எப்போவோ முடிஞ்சிடுச்சு. எப்போவோ நடந்த சண்டைகளெல்லாம் இப்போ இழுத்து கொண்டு வச்சு பேசும்போது அது வந்து இப்போ இருக்கிற நிம்மதியையுமே கெடுத்து விட்டுரும். அதனால் பொதுவாகவே பழைய விஷயங்கள், பழைய சண்டைகள், எப்போவோ நடந்த நிகழ்ச்சிகளை எல்லாமே திரும்ப திரும்ப கொண்டு வந்து அதை ஒரு ஆர்கியூமெண்ட் ஆக்கிறத விட்டுறணும்.